இன்றைக்கு இன்னொரு தலைமுறைக்கு என்ன தெரியாம போயிருச்சுன்னா, இப்படியெல்லாம் நம்முடைய தாத்தன் பாட்டன் காலத்தில் வாழ்ந்தார்கள்ங்கிற தகவல் கூட தெரியாது. அவர்களுக்கு நல்லதங்காளும் தெரியாது, நல்ல தம்பியும் தெரியாது, பெரிய எழுத்தும் தெரியாது, பெரிய எழுத்து புத்தகமும் தெரியாது. இந்த வெளிச்சம் எல்லா காலத்திற்குமானது, எல்லா காலத்தையும் வழி நடத்தக்கூடியது. எந்த மொழியில் வேண்டுமானாலும் இப்படி ஒரு இலக்கியத்தை நீங்கள் அறிமுகப்படுத்தி பாருங்கள். அது மண்ணிலிருந்து உருவான கதை என்பதால் அது ஒட்டும். உலகமெங்கும் இப்படி கதையில் வாழ்பவர்கள் நிறைய பேர் மக்கள் மனதில் வாழ்ந்துட்டே இருக்கிறாங்க. சில ஆண்டுகளுக்கு முன்பு லண்டனில் ஒரு பெரிய திருட்டு நடைபெற்றது. அந்த திருட்டை பத்திரிகைகள் எல்லாம் போட்ட போது அந்த பத்திரிகைகளுக்கு வாசகர்கள் கடிதம் எழுதுவாங்க இல்லையா, அதுல ஒரு வாசகர் கடிதம் எழுதியிருந்தார், இது போன்ற திருட்டை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் உடனே ஷெர்லாக் ஹோம்ஸை வேலைக்கு அமர்த்துவோம் அப்படின்னு. ஷெர்லாக் ஹோம்ஸ்ங்கிறது ஒரு கதாபாத்திரம், கதையில் வரக்கூடிய ஒரு துப்பறிவாளர், நிஜமான துப்பறிவாளர். கதையில் வரக்கூடியவர் தான் நேர்ல வரணும்னு சொல்றான். அந்த அளவுக்கு ஒரு கதாபாத்திரம் ஒரு தேசத்தில் உண்மையை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு மனிதனாக இருக்கு. இரண்டு மாதங்களுக்கு முன்பாக எனக்கு ஒருவர் ஒரு நாள் காலையில் அழைத்தார். சார், நான் ஒரு ஊருக்கு போயிருந்தேன், அங்கே உங்க கதையில் வரக்கூடிய ஒரு கேரக்டரை பார்த்தேன், அவர் கூட பேசிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னார். என்ன சொன்னார்னு, சார் நீங்கள் பழனியப்பன் ஒருத்தரை பற்றி எழுதியிருக்கீங்க, அந்த பழனியப்பனை நான் மீட் பண்ணிட்டேன், பழனியப்பன் நிறைய விஷயங்களை என்கிட்ட ஷேர் பண்ணாரு அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், நான் அப்படி பழனியப்பன் எழுதியிருக்கேனே சொன்ன தவிர நீங்கள் சொன்ன ஆளை எழுதலை அப்படின்னு சொன்னேன். சார் அவரே சொல்றாரு என்னை தான் எழுதியிருக்காருன்னு, நீங்க இல்லைன்னு சொல்றீங்களே அப்படின்னார். நான் சொன்னேன், அவர் எழு சொல்லலாங்க, ஆனால் எழுதுன நான் சொல்றேன் அவரே இல்லை அப்படின்னு. இல்லை சார் அவரை தான் சொல்லிவிட்டு அவர் நினைக்கிறார், கதாபாத்திரங்கள் எல்லாம் எங்கோ பேர் இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, எழுத்தாளர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை எடுத்து கொண்டு வந்து வேறு பேரில் அல்லது கொஞ்சம் இடத்தை அல்லது சூழலை மாற்றி வெளியிட்டுறாங்க. கதையில் வரக்கூடிய கதாபாத்திரங்கள் யாரும் கற்பனையானவர்கள் அல்ல, நிஜமானவர்கள். இப்ப கூட ஒரு மக்கள் ஒரு கதை படிக்கிறாங்கன்னா, கதை படிக்கும் போது அவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இதெல்லாம் எங்கேயோ நடக்குது அல்லது நடந்துட்டு இருக்கு, நடந்தது, அவர்களை இவர்கள் பேர்களை மாற்றி எழுதியிருக்காங்கன்னு நம்புறாங்க. இந்த உலகில் ஒரு ரோமியோ ஜூலியட் தோன்றவில்லை, ஆனால் கதையில் ஒரு ரோமியோ ஜூலியட் வந்ததுனாலேயே ரோமியோ ஜூலியட் வந்துட்டே இருக்காங்க. அம்பிகா அமராவதி அமராவதி கதையெல்லாம் கதையில் உருவானதுதான். அப்படி நிஜமா நடந்ததா சோழ நாட்டில்? எதுவும் இல்லை. ஆனால் அவர்கள் இருந்துட்டே இருக்கிறாங்க. ஒரு கண்ணகி நிஜமான பெண்ணா? கோவலன் குறிப்பிட்ட ஊரில் குறிப்பிட்ட இடத்தில் வசித்த நிஜமான மனிதனா? நமக்கு தெரியாது. ஆனால் இலக்கியம் அவர்களை நிஜமான மனிதர்களைப் போல, நிஜமான கதாபாத்திரங்களைப் போல, நிஜமான வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லாவற்றையும் சொல்ல வைப்பதால் அவர்களை நிஜம் போல நம்மளும் பார்க்கிறோம்.